அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் 11. பரம்பரம் அனமயம் நிராதாரம் அகோசாரம் பரமதந்திரம் விசித்திரம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இந்த பாடலினுடைய உரை விளக்கம். பராபரம், இது பரம் அபரம் என்ற இரண்டின் இணை பொருளை குறிப்பது. பரம்னா உயர்ந்தது, நுண்மையானது. அபரம்னா அதற்கு மாறானது, தாழ்ந்ததும் பருப்பொருளாக உள்ளதாம். கடவுள் பூரண நிலை யாவையும் இருந்தலின் பரம் அபரமாக இருமையும் ஒருமையை கொண்டு இயல்பாய் இருந்து வருகின்றதாம். நுண்ணிய உண்மை பேராற்றல் நித்தியமாய் பரமாய் அகமிருந்து ஆள புறத்தாகதி பிரபஞ்சம் அனைத்திய தோற்றமாய் மாற்றமுற்று கொண்டிருப்பது அபர நிலையா. இவ்விரு நிலைகளையும் கூடி விளங்கும்போது கடவுளினுடைய முழு தன்மை அறியலாகும். இந்த மனித பிறப்பில் நிறை பரம்பொருளே அகத்தே நித்திய ஆன்மா இயல்போடு புறத்தே அனைத்திய உயிர் உடம்பு கொண்டு விளங்குதல் அனுபவமாம். அனாமயம், அமயம் என்றால் பசுவினுடைய சாணமா. அது ஆன்ம பசுவுக்கு இயல்பாக உள்ள ஆணவ மலத்தை, ஆணவ மூல மலத்தை சுட்ட வந்துள்ளது. இவ்வாணவ மல சகித ஆன்மாவுக்கு இயற்கையில் சேர்க்கையும் மாயமலமும் சேர்க்கையான கண்ம மலமும் சூழ்ந்து சூழ்ந்து பிணித்தலின் இவ்மாயம் பிணி அல்லது பிறவி நோயாக கூறப்படும். பக்குவத்தை திருவருளின் சேர்ப்பால் இந்த ஆமயம் சுட்டரிக்கப்பட்டு அருள் நீராக விளங்கி பிணியற்ற நிலையிலே விளங்கும். இதுவே கடவுள் அனுபவ நிலையாம். ஆனால் கடவுளோ அனாதி முத்த சித்துருவாக என்றும் விளங்கி கொண்டு இருப்பவர் ஆவார். ஆதலால் அவர் பிரிவி பிணி இல்லாதவர் என்ற கருத்து உணர்த்தவே அனாமயம் பிணி இல்லாதவர் ஆண்டவர் என்ற பொருளிலே வழங்கப்பட்டு உள்ளது. நிராதாரம் தொடக்கம் ஊர் என பொருள்படும். ஆம், கடவுளுக்கு அனாதியாய் விளங்கி கொண்டு இருப்பவருக்கு தொடக்கம் ஏது? ஒரு குறிப்பிட்ட ஊர் தான் ஏது? ஒன்றும் இல்லாததாம். ஆனால் ஆண்டவர் நிலை நிராதாரம் எனப்பட்டது. நிராதாரத்தை நிராதாரம் என நீட்டிக்கொண்டே தனக்கு எவ்வித ஆதாரமும் தாங்கும் நிலையும் இல்லாத அந்தரத்திலே ஆடல் செய்து ஆண்டு கொண்டு உள்ளவர் எனவும் கொள்ளலாம். அகோசாரம் நம் பொறி உடம்பு கோட்களின் வழி வந்து உருவாகி உள்ளதாம். இத்தேக உணர்வு கோச்சாரம் எனப்படும். இந்த பொறி புலன் உணர்வால் காணப்படுபவை கோச்சாரமாகவும் காண கண்ணாததாகவும் அகசாரமான தெளிவும் கொள்ளப்படும். கடவுள் உண்மை புலனறிவால் அறியப்படாததால் அகசாரம் எனப்பட்டுள்ளதாம். பரமதந்திரம் சாதாரணமாக வெளிப்படையாக கண்டுகொள்ள முடியாத உபாயம் செய்து புறக்காட்சியில் காட்டப்படுவது தந்திர முறையாகும். அப்படித்தான் கடவுள் உண்மை லேசில் கண்டுகொள்ள முடியாதபடி ஆகம தந்திர கலைகளால் தெய்வ ஆலய விக்கிர வழிபாட்டு முறைகளை வழங்கியுள்ளார்கள். இத்தந்திர உபாய மார்க்கத்தால் எவ்வளவு காலம் முயன்றும் கண்டும் அடைந்தும் புறன் பயன் பெற முடியாத வண்ணம் உள்ளவர் நம் தனி தலைமை பெரும்பதி. ஆதலால் அவர் நிலை பரம தந்திரமாக பகரப்பட்டு உள்ளதை ஈண்டு. விசித்திரம் வியப்புற்றும் தோற்றம். கடவுளினுடைய பிரபஞ்ச காரியப்பாட்டெல்லாம் ஆழ்ந்து நோக்கி பெரும் வியப்பளிப்பதாகவே இருக்க காண்போம். எவ்வளவு காலமாக நம்மின் அகம் பூத்து புறத்தெங்கும் எழில் மனம் பரப்பி கொண்டிருக்கும் இறை வண்ணம் என்ன விசித்திரமானது. சித்திரம் என்றால் எழில் அழகு என்பார். விசித்திரம் சாதாரண அழகுக்கும் வேறென்ன தோற்ற நிலையாம். இறைவனுடைய விசித்திர இயல்பு புறத்திலே பலவாக தோற்றி மறைந்து கொண்டு உள்ளதாம். அகத்திலே நிலைத்த சக்தியாயிருந்தது யாவையும் வெளிப்படுத்தி கொண்டிருப்பது மண் எழில் இயல்பு என்னும் விசித்திரமாய் உள்ளதாம். என்ன ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. பரம்பரம் அனமயம் நிராதாரம் ஆகோசரம் பரமதந்திரம் விசித்திரன்னு வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சியினுடைய 16வது பாடல்னு சொல்றார். இதுக்கு அழகா சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பராபரம், அந்த பரம் ஒன்றே உயர்ந்தது, உண்மையானது. அந்த பராபரத்திற்கு மாறாக அபாரம், அது மாறானது, தாழ்ந்தது, பருபொருளாக இருக்கிறது என்று கடவுளுடைய பூரண நிலையை சொல்லக்கூடியது இது அனாமயம். அப்போ அந்த பசுவினுடைய சாணம் எல்லாம் அடுத்து திருநீர் எடுத்துக்கிறாங்க இல்லையா, பசுமாட்டத்தினுடைய சாணத்தை தான் திருக்கோயில்களில் விக்கிரகங்களை வைத்து வழிபடக்கூடிய கோயில்களில் திருநீர் கொடுக்குறான், அந்த ஆகர்ஷண சக்தியை செலுத்தி. அப்போ அந்த நிலையில அனாமயமாக பிணி இல்லாதவராக ஏக இறைவன் இருக்கிறான். நிராதாரம். அப்ப இறைவனுக்கு ஊர் பேர் இருக்கா, தொடக்கம் இருக்கா, முடிவு இருக்கா? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுகிறார். தாயுமானவர் சாமிகள் அங்கங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அந்த தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்தை ஏன் தெய்வம் ஊன் தெய்வம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த மன வாக்கினில் தட்டாமல் நின்றது எது அப்படின்னு தாயுமானவர் சாமிகள் சொல்றார். அகோச்சாரம், அகோச்சாரம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அந்த தேகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே எதை பேஸ் பண்ணி இருக்கு, எதை உணர்ந்து கொண்டிருக்கிறது? உயிர் சக்தியினுடைய தொடர்பால் இருக்கிறது. அப்ப அந்த உயிர் சக்தி நம் உடலை விட்டு போயிட்டுட்டா நம்ம என்ன சொல்றாங்க? பிணம், பிரேதம் என்று சொல்லக்கூடிய நிலையில அகச்சாரமாக அகோச்சாரமாக இருக்குது. பரமதந்திரம், சாதாரணமாக இறைவனுடைய புறக்காட்சிகளை நம்ம விக்கிரக வழிபாடாக, தெய்வ நில கதைகளாக, புராண கதைகளாக, இறைவன் இப்படி பண்ணிடுவான் அப்படி பண்ணிடுவான், ஆகவே பயமா இருக்கணும், நேர்த்தி கடன் செய்யணும், இதை செய்யணும் என்று சொல்லக்கூடிய நிலை இல்லாமல் பரம தந்திரமாக தனி தலைமை பெரும்பதி அவர் இருக்கிறாரு. அவரை பற்றி அவ்வளோ உணர்ந்து கொள்ளணும். அதை கவனிக்கணும்னா என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை, கதாகதம் செய்தால்தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பார்க்க முடியும். மரணமில்லா பெருவாழ்வு நாம் அடைய முடியும். விசித்திரம், வியப்புற்ற தோற்றம், கடவுளினுடைய பிரபஞ்ச காரிய பாடெல்லாம் ஆழ்ந்து நோக்கின் பெரும் வியப்பளிப்பதாக இருக்கு. அது எவ்வளவு காலமாக அகம் பூத்து புறமெங்கும் எழில் மனம் பரப்பி கொண்டிருக்கிறது. இறைவண்ணம் என்ன விசித்திரமானது. சித்திரம் என்றால் எழுகு, அழகு என்பார். விசித்திரம் சாதாரண அழகல்ல. அப்ப அந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய தத்துவத்தை ஏக இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல் 11வது பாடலை நீங்கள் எல்லாம் படிக்கணும். படித்து கேட்டு வாழ்க்கையில் அவர் சொல்கிற மாதிரி பராம்பரம் அகோசாரம், நிராதாரம், அகசாரம், பரமதந்திரம், விசித்திரம்ன்றார். இந்த பிரபஞ்சம் ஒரு விசித்திரமானது. அப்ப அந்த விசித்திரமான பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிற நம்ம அந்த ஏக இறைவனை அறிந்து கொண்டு வள்ளல் பெருமான் போல மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய பேரை பெற வேண்டும். யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் வள்ளல் பெருமான் திருவடி புகழ்ச்சி போன்று அருட்பெரும் ஜோதி அகவல் வரியும் அருட்பெரும் ஜோதி அட்டகமும் திருவருட்பா என்ற ஒரு பாடல் மூலமாக 1 2 3 4 5 6 ஆறாம் திருமுறை அகவிளக்கத்தையும் நாணத்தையும் போதித்து நமக்குள்ளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கெட்டியாக பிடிச்சுக்கிட்டு வள்ளலாருடைய சன்மார்க்க பாதையிலே செல்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.